இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Mayiladuthurai அருகே சித்தர்காட்டில் திரிபுர சுந்தரி அம்பாள் சமேத பிரம்மபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. இதன் வளாகத்தில் அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகம் உள்ளது. இக்கோவிலில் சம்பந்தர் உழவார பணிமன்றம் சார்பில் சித்திரை பெருவிழா கடந்த 13ஆம் தேதி தொடங்கி நடந்து வருகிறது. கடந்த 23ஆம் தேதி சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் மற்றும் அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அப்போது ஒலிபெருக்கியில் பக்தி பாடல்கள் ஒலித்துக் கொண்டிருந்தது. அங்கு வந்த அதிகாரிகள் அதிக சத்தத்தால் இடையூறு ஏற்படுவதாக கூறி ஒலிபெருக்கியை நிறுத்தியதுடன் அர்ச்சகரை தரக்குறைவாக விமர்சித்ததாக கூறப்படுகிறது. ஒலிபெருக்கியை பயன்படுத்தக்கூடாது என அதிகாரிகள் கண்டிஷன் போட்டனர். இதை கண்டித்து சம்பந்தர் உழவார பணிமன்ற பக்தர்கள் மற்றும் இந்து அமைப்புகளைச் சேர்ந்தோர் இணை ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அதனால நம்ம ஒற்றுமையா இருக்கணும். இந்துக்கள்னா ஒற்றுமையா இருக்கணும். இந்துக்கள்
அப்போது கூம்பு வடிவ ஒலிபெருக்கியை பயன்படுத்தாமல் சத்தம் குறைவான ஒலிபெருக்கியை பயன்படுத்துமாறு அதிகாரிகள் தரப்பில் கூறப்பட்டதை அடுத்து ஆர்ப்பாட்டம் முடிவுக்கு வந்தது.